டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோ திரு பிரதமர் மோடி மீது நிச்சயமாக இது குறித்து குழந்தைகளை இந்த மாதிரி ரோட் ஷோல பயன்படுத்திய குறித்து வழக்கு பதிவு செய்யப்படும், பதிவு செய்ய வேண்டும். திரு Annamalai தான் ஆர்கனைஸ் பண்ணுகிறார், அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும், பதிவு செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகளை வந்து முற்றிலும் மீறிய ரோட் ஷோ, குறிப்பா குழந்தைகளை கொண்டு வந்து நிறுத்தி இப்படி தேர்தல் களத்துல களமாடுவது என்பது இந்திய மரபுக்கே உகந்தது கிடையாது. சட்டப்படி குற்றம் ஒண்ணு, எந்த அரசியல் கட்சியும் செய்ய துணியாத ஒரு குற்றம் இது. எனவே இந்த குற்றத்திற்கு இதுல வந்து எப்படி ஒரு மூஞ்சி மலர்ந்து இருக்கும், மூஞ்சி சுண்டிதான் இருக்கும்.
இல்ல சார்.
அது பிரதமர் மோடி
சரி, மூ அது ஒரு பக்கம் இருக்கு. இல்ல சார், நீங்க Annamalai வந்து முகம் சுண்டின்னு சொன்னா கூட ஒத்துக்க முடியும், அப்படித்தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. Tamilisai மகிழ்ச்சியா இருக்காங்களே.
இது கொஞ்சம் ஒரு மாற்றம் இருக்கு. என்ன மாற்றம்? அங்க பார்த்தா எல்லாம் பாம்ப பான்பராக்கு பீடாஸ் வாயங்களாம் இருந்தாங்க. இங்கேயே வந்து கொஞ்சம் மடிசார் மாமிகள் இருக்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
மடிசார் மாமிகளை கொண்டு நிறுத்திருக்கிறார்கள் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு. உண்மைங்க, அந்த வீடியோவை பாருங்க.
तो प्रधानमंत्री नरेंद्र मोदी ने कोशिश की है और इस कोशिश में उन्होंने इस बात को जनता के सामने रखा कि हम सब एक हैं और हमारी जो।
கோயம்புத்தூர் ஃபார்முலாங்க எப்படி கத்துறாங்க, வேண்டாம் வேண்டாம் மாட்டே வேண்டாம் பேசுறது ஸ்லாங்கே தெரியுதா இல்லையா? நார்த் இந்தியன்னு அத்தனை வடக்கன்ஸு. மோடி வந்து இங்க திருக்குறள் எப்படி பேச சொல்லுவாரு? செல்வத்தில் செல்வம், செவேல் செல்வம், செல்வம் இப்படி பேசுவார்ல, அதே மாதிரி அவனும் மோடி மோடிங்கிறான் அவன். நேற்று தான் தலைமை தேர்தல் ஆணையத்துல வந்து ராகுல் காந்தி சார்பாக, மல்லிகார்ஜுன கார்கே சார்பாக வந்து நிறைய பேர் காங்கிரஸ் உடைய முன்னணி நிர்வாகிகள் ஆஜராகி ஆவணங்களோடு கொண்டு நேற்று இரவு தான் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகல, இருபத்தி நாலு மணி நேரத்துல சென்னையில வந்து இவ்வளவு தூரம் மோடி செய்கிறார் என்று சொன்னால் என்ன செய்யறது? அத்தனை விதிமீறல்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதித்துறை மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சென்னையில் மோடி ஷோ போய்கிட்டு இருக்குது, லைவ்ல போயிட்டு இருக்கு, பார்த்திருப்பீங்க. ஆனால் பாத்தீங்கன்னா Annamalai வந்து ஒரு மகிழ்ச்சியா இருப்பதாக தெரியவில்லை. Tamilisai கூட மகிழ்ச்சியா இருக்காங்க பக்கத்துல போயிட்டு இருக்கும்போது. ஆனா Annamalai முகத்துல ஒரு இருண்ட ஒரு சோகம் இருக்கிறது. கூட்டமும் பெரிய அளவுக்கு இல்லை என்று தகவல் வெளியாகிறது, காட்சியிலும் பார்க்கிறோம். முக்கியமா அதுல குழந்தைகளை மறுபடியும் கூட்டி வந்திருக்கிறார்கள், அதுக்கான வீடியோக்களும் சிக்கி இருக்கிறது. முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அதாவது Annamalai முகத்துல மட்டும் இல்ல, பிரதமர் மோ மோடியுடைய முகத்திலும் வந்து ஈயாடவில்லையே. மீண்டும் மோடி மீண்டும் மோடின்னு Annamalai தான் கத்தி கொண்டிருக்கிறார். தமிழக மக்கள் வேண்டாம் மோடி வேண்டாம் மோடி என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே கோயம்புத்தூர் ரோட் ஷோல அவ்வளோ பிரச்சனைகள், குழந்தைகளை கொண்டு வந்து அந்த ரோட் ஷோல நிறுத்தினது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அரசு பள்ளியுடைய குழந்தைகளை, மாணவ மாணவிகளை ஸ்கூல் யூனிஃபார்ம்ல வந்ததை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக ஆச்சு. ஸ்கூல் யூனிஃபார்ம்ல குழந்தைகளை கொண்டு வந்து மோடி படத்துல வந்து பண்ணலாமான்னு சொல்லி வழக்கு வரைக்கும் போயிருக்கிறது. இன்னும் குறிப்பாக எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் வந்து தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கிறோம், மோடி மீது வழக்கு பதிவு பண்ண வேண்டும், இது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறையுடைய மீறல் என்று சொல்லிக் கொண்டு இருக்கும் நிலையில இன்றைக்கு யூனிஃபார்ம் இல்லாம குழந்தைய விட்டுருக்காங்க. யூனிஃபார்மோட விட்டா தானே பிரச்சனை. யூனிஃபார்ம் இல்லாம வந்து நாங்க குழந்தைய கொண்டு வருவோம் மெட்ராஸுடைய சென்னையுடைய ரோட் ஷோக்கு என்று சொன்னால் இவர்கள் புத்தியை வந்து எதை வச்சு அடிக்கிறதுன்னு தெரியல நமக்கு. இப்படிதான் பேச வேண்டியிருக்கிறது. நான் இந்த பேட்டியை வருவதற்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நான் டிரைவிங்ல இருக்கேன். ஒரு வாகனத்துல வந்துகிட்டு இருக்கும்போது ஒரு பிஜேபியுடைய வாகனம் வருகிறது. அவங்க ஓட்டு கேட்கிற லட்சணத்தை பாருங்க. தமிழர்களே, என் காது நான் வீடியோ எடுக்க முடியாம போயிடுச்சு எனக்கு. அந்த ரோட்ல வந்து வேகம் வந்ததுனால டிராபிக்கு அவங்களுக்கு பக்காவா பேசுறாங்க. மதத்தை புண்படுத்தும் முகமாக மத துவேஷத்தை வந்து அஹ் தூண்டிதான் அவங்க வாக்கே கேட்கிறாங்க. ஓட்டு கேட்க வந்த மாதிரி தெரியல. குறும்பூருங்கிற பகுதியில வந்து ஒரு பிரச்சார வாகனத்துடைய பேச்சை நான் கேட்க முடிந்தது. இந்துக்களே தமிழகத்தினுடைய கோயில்களை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், இந்துக்களே தமிழ்நாட்டில் உள்ள கோயிலை நீங்க பாதுகாக்கணும்னு சொன்னா, நாட்டினுடைய கோயிலெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு திராவிட திமுக ஆட்சியை, குறிப்பா முதல்வர் ஸ்டாலினை வந்து விமர்சனம் பண்ணி அந்த பேச்சாளர் பேசுகிறார். கோயிலை ஃபுல்லா என்ன செய்யறாங்க வந்து பிசினஸா மாத்திட்டாங்க. குறிப்பா எங்க திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து நூறு ரூபாய்க்குள்ள தரிசனத்தை ஆயிரம் ரூபாய் ஆக்கிட்டாங்க, கொள்ளை அடிக்கிறாங்க கோயிலை. இங்க திராவிட திருட்டு கும்பல் இது, இந்த கோயிலையெல்லாம் வந்து சிதைக்கிறாங்க என்று பக்காவான ஒரு புழுகு மூட்டையை பொய்யை சொல்லி ஹிந்து போலரைசேஷனை பண்ணிடுறாங்க. மோடியிலேருந்து தொடங்கி லோக்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சாரத்துல இருக்கக்கூடிய அந்த இருநூறு ரூபா ஐநூறு ரூபா வாங்கிட்டு பேசுறாங்களே அது வரைக்கும் பாத்தீங்கன்னா அனைத்து விதிமீறல்கள். பிரதமர் மோடியே விதியை மீறும் போது மத்தவங்க எப்படி இருப்பாங்க?
ம்.
குழந்தைகளை கொண்டு வந்து நீங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணலாமா? ஆஸ் பர் நாம்ஸ் படி, ரூல் செவன்டி ஃபைவ் படி, தேர்தலுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைப்படி வந்து இது அஃபென்ஸ்.
குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டிய வேலை. நேற்று இதையெல்லாம் சொல்லித்தான் காங்கிரஸ் கட்சி தெளிவாக வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எலெக்ஷன் கமிஷன்ல பிரதமர் மோடி மீதும் பிரசாந்த் கிஷோர் மீதும் நீங்க வந்து வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அவர்கள் மீது வந்து குற்றம் என்ன குற்றமா இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த குற்றத்துல என்னன்னா, இவர்கள் வந்து ஃபேக்காக என்ன செய்யறாங்க, மொபைலைஸ் பண்றாங்க, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக அப்படி செய்கிறார்கள் என்று சில பட்டியல் வரும்போது இந்த பிரச்சனை வருது. தேர்தல் நடைமுறைகளை விதிமுறைகளை மீறி செயல்படுகிறார்கள். மூன்று வருடத்திலிருந்து ஐந்து வருடம் வரை என்ன செய்யணும், பிரதமர் மோடியை வந்து உள்ள வைக்க வேண்டியிருக்கும். அதுபோல பிரசாந்த் கிஷோரும் ஃபேக்காக பேசிக் கொண்டிருக்கிறார், பொய் புழுகு மூட்டையில அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார், கருத்து திரிப்பை வெளி வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று நேற்று தான் தலைமை தேர்தல் ஆணையத்துல வந்து ராகுல் காந்தி சார்பாக, மல்லிகார்ஜுன கார்கே சார்பாக வந்து நிறைய பேர் காங்கிரஸ் உடைய முன்னணி நிர்வாகிகள் ஆஜராகி ஆவணங்களோடு கொண்டு நேற்று இரவு தான் கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகல, இருபத்தி நாலு மணி நேரத்துல சென்னையில வந்து இவ்வளவு தூரம் மோடி செய்கிறார் என்று சொன்னால் என்ன செய்யறது? அத்தனை விதிமீறல். இங்க பாத்தீங்கன்னா அதுல கூட மோடி வரும்போது சாரே ஜஹான் சே அச்சா ஹிந்துஸ்தான் ஹமார் அந்த பாட்டு பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஒலிக்குதுங்க.
ம். ம்.
என்னைக்காவது அல்லாமா இக்பால் எழுதுன அந்த அந்த தேசிய முதல் தேசிய கீதத்தை வந்து மதிச்சிருக்கிறாங்களா? ஜனகண மனகதையே மதிக்க மாட்டாங்களே ஆர் எஸ் எஸ் காரங்க. தேசிய கீதத்தை மதிக்கக்கூடியவங்களா இவங்க? தேசிய கொடியை மதிக்க மாட்டாங்க, தேசியத்தை மதிக்க மாட்டாங்க, தேசிய கீதத்தை மதிக்க மதிக்கிற இல்ல, அரசியல் சட்டத்தை மதிக்கிற கிடையாது. இப்ப மோடி வரும்போது ஏன் அந்த அந்த சாரே ஜஹான் சே அச்சா பாடல் ஒலிக்கிறது? அப்ப யார இது ஏமாறுத்த? Annamalai வந்து மூஞ்சி உம்முன்னு இருக்குன்னா அது சப்ஜெக்ட் வேற. மூத்திர சங்கத்துல நின்றுட்டு இருக்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
என்னமா பத் ஆமாங்க, பத்து பர்சன்டேஜ் ஓட்டு வேணுமா?
ம்.
நான் கேட்கிறேன், Annamalai க்கு என்ன அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, டபுள் டிஜிட்ல நீங்க ஓட் பேங்க் அந்த பிஜேபிக்கு வந்து டபுள் டிஜிட்ல நீங்க வாக்கு கிடைச்சா போதும்னு. அது எப்படி நீங்க வந்து கன்சல்டேட் பண்ணுவீங்க? பிஜேபி தனிச்சா நிக்குது. இப்ப சீமா மாதிரி தனிச்சு நின்றா என்ன சொன்னா பாத்தீங்க, அவருக்கு சொல்றாருல, ஏ நான் ஒரு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ், அது மாதிரி நீங்க என்ன செய்யலாம், நீ தனியா நின்றா நீ இதை மாதிரி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சீமான கூட கீழே நீங்க போயிட்டீங்க. ஆயிரத்தி எட்டு கூட்டணி கட்சி, மிரட்டி பாதி மிரட்டாம பாதி, அதுல வேற பணம் கொடுத்து நாலு கோடி ரூபாய் சிக்குகிறது.
ம்.
நயினார் நாகேந்திரன் மாமாவுடைய பணம், என் பணம் இல்லையான்ட்டாரு. என் பணமே இல்லை, சத்தியம் பண்ணி தரேன், என் பணம் இல்லைன்ட்டாரு. அப்ப இப்படி பணத்தை கொடுத்து இவிஎம் செட்டப் பண்ணி அவ்வளவு விதிமீறல்களை பிரதமரை வைத்துக் கொண்டு விதிமுறை செய்கிறார் என்று சொன்னால் இப்ப எனக்கு சந்தேகம் வருகிறது. பிரதமர் மோடி வந்தா வாகனத்தை இப்ப செக் பண்ணணும். பிரதமர் மோடி வாகனத்தை என்ன இருக்கிறது, அவரை பின்தொடர்ந்து வரக்கூடிய வாகனங்கள்லாம் என்ன இருக்கிறது செக் பண்ணீங்களா?
கலிசா திருமாவளவனுடைய இதை செக் பண்றீங்களே, நேற்று விழுப்புரத்துல வந்து தேர்தல் பறக்கும் படை செக் பண்ணாங்களா இல்லையா? அவரு அசால்ட்டா கடலை சாப்பிட்டுட்டு இருந்தாரு. பிரதமர் மோடியுடைய வாகனத்தை என்ன இருக்கு செக் பண்ணுவோமா? ஏன் பணம் இருக்க, ஏன் இருக்கக்கூடாது? மோடி வாகனத்துக்கு பின்னாடி அணிவகுத்து வருத ஒரு பத்து பதினஞ்சு வாகனங்கள், பெரிய பெரிய காருலா இருக்க, இம்போர்ட்டட் காரா இருக்குத, ஒரு கோடி ஒன்றரை கோடி கார்லாம் பின்னாடி வருது, அந்த காருக்குள்ள என்ன இருக்கிறது பேசுவோமா?
ம்.
அப்ப பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் ஒருதலை பட்சமாக நடக்கிறதோ என்றுதான் நம்ம சொல்ல தோணுகிறது. நான் இப்படித்தான் பார்க்கிறேன்.
ஓகே, இத வந்து கூட்டம் ஓரளவுக்கு அங்கங்க இருந்தாலும் மக்கள் வந்து ஆர்வடிக்கிறாங்க, மீண்டும் மீண்டும் மோடின்றாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரியான ஒரு தோரணை இருக்கு, மக்கள்லாம் என்ன சொல்றது ஒரு மகிழ்ச்சியா கத்துறாங்களே.
கோயம்புத்தூர் ஃபார்முலாங்க எப்படி கத்துறாங்க? வேண்டாம் வேண்டாம் மாட்டே வேண்டாம் பேசுற ஸ்லாங்கே தெரியுதா இல்லையா? நார்த் இந்தியன்னு அத்தனை வடக்கன்ஸு. மோடி வந்து இங்க திருக்குறள் எப்படி பேச சொல்லுவாரு? செல்வத்தில் செல்வம் செவேல் செல்வம் எல்லாம் இப்படி பேசுவார்ல, அதே மாதிரி தான் அவனும் மோடி மோடிங்கிறான் அவன். அதுல பாதி பேர் ஹிந்தியில தான் சொல்றான். ஏ ஹமாரா ஹே மோடி ஜி ஹேங்கிறான் அவன். அப்ப பாத்தீங்கன்னா வடக்கு வட மாநில தொழிலாளர் கொண்டு இறக்கி இருக்கிறார்கள். ஒன்று பெரிய அளவு கூட்டம் இல்ல. கோயம்புத்தூர் ஃபார்முலா இருக்குல்ல, அது என்ன கோயம்புத்தூர் ஃபார்முலா? ஆயிரம் பேரை கூலிக்கு அமர்த்தி நிறுத்தி வைத்துக் கொண்டு ஒரு கிலோமீட்டருக்கு ஃபுல்லா நிறுத்திட்டாங்க. ஆயிரம் பேரை கூட்டி வந்து ரோட் ஷோ நடத்துவாங்க. பிரதமர் மோடியுடைய வாகனம் நூறு மீட்டரை தாண்டினவனையும் எப்ப அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, ஃபர்ஸ்ட் நூறு மீட்டர்ல இருந்த ஆட்கள்லாம் பின்னாடி பின்னாடி வாங்க, அங்க வந்து நில்லுங்கன்ட்டு திரும்ப ரிவர்ஸ்ல ஓடி வந்து பார்த்தோமா இல்லையா? அதே ஃபார்முலா. என்ன கொஞ்சம் இது கொஞ்சம் ஒரு மாற்றம் இருக்கு. என்ன மாற்றம்? அங்க பார்த்தா எல்லாம் பாம்பா பான்பராக்கு பீடாஸ் வாயங்களாம் இருந்தாங்க. இங்கேயே வந்து கொஞ்சம் மடிசார் மாமிகள் இருக்கிறாங்க.
என்ன சார் சொல்றீங்க?
மடிசார் மாமிகளை கொண்டு நிறுத்திருக்கிறார்கள் அப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
உண்மைங்க, அந்த வீடியோவை பாருங்க.
ம்.
மடிசார் மாமிகளை கொண்டு நிறுத்தி என்ன செய்ய போறீங்க மெட்ராஸ்ல, சென்னையில? ஒருவேளை நாங்க சென்னையில வந்து நாங்க வந்து பயங்கரமா வந்து எங்களுடைய ஆஹ் பார்ப்பன சமுதாயமா எப்படின்னாடி நிக்குதுன்னு காட்ட போறீங்களாங்க? அப்படி ஒண்ணு இல்ல. சென்னையில வந்து வட சென்னையா இருக்கட்டும், மத்திய சென்னை, தென் சென்னை எல்லாமே பாத்தீங்கன்னா பிஜேபி முட்டு செஞ்சு நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பா அண்ணாமலை. இன்றைக்கு அண்ணாமலையுடைய அட்ராசிட்டிஸ், அவங்களுடைய வார் ரூம் ஆட்கள் கதறதை பாத்தீங்களா இல்லையா? செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்து கொண்டு ஒரு நாளைக்கு இருநூத்தி ஐம்பது கால் பேசுறாராம், நாலஞ்சு போன் வைத்திருக்கிறாராம். அத்தனையும் பாத்தீங்கன்னா உள்ள இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாராம். எங்க? கோயம்புத்தூர் மக்களுக்கு. அவர் வந்து நான்காவதா போய் விடணும் அப்படின்னு. எப்பா ஜெயில உட்கார்ந்து உள்ள இருந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப ஜெயில இருந்துகிட்டு உன்னை நாலாயிரம் இடத்துக்கு தள்ள போறான்னா நீ வெளியே இருக்கிறிய, நீ வேலை செய்ய வேண்டியதானே? நீ தான் பெரிய ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பாச்சே, நீ தான் வீராதி வீர சூராதி சூரனாச்சே, நீ போய் ஓட்டு கேட்டு போப்பா. பத்திரிக்கையாளரை போய் சண்டை போடுற, பத்திரிக்கையாளர் அடிச்சு விரட்டுற, மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, உங்களுக்கு பிரச்சனையாகுது, மக்கள் கேள்வியை வந்து எதிர்கொள்ள முடியவில்லை. இதுல வந்து எப்படி ஒரு மூஞ்சி மலர்ந்து இருக்கும்?
இல்ல சார்,
மூஞ்சி சுண்டி தான் இருக்கும்.
அது பிரதமர் மோடியுடைய
சரி, மூ அது ஒரு பக்கம் இருக்கு. இல்ல சார், நீங்க Annamalai வந்து முகம் சுண்டிக்கு சொன்னா கூட ஒத்துக்க முடியும், அப்படித்தான் இருக்காருன்னு வச்சுக்கோமே. Tamilisai மகிழ்ச்சியா இருக்காங்களே.
Tamilisai க்கு வந்து அவங்களுக்கு என்ன இருக்கு? தாமரை மலர்ந்தே தீரும்னு சொல்லும் போதே சிரிச்சா சொல்லுவாங்க. பொய் சொல்றேன்னு தெரியுது, மலராதுன்னு தெரியுது, தாமரை மலர்ந்தே தீருங்கிறதே கூட அவங்களே சிரிச்சுதான் சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா தெளிவா தெரிஞ்சு போச்சு. சரிப்பா, அண்ணாமலை வந்து அவுட்டு, நமக்கு கவர்னர் பதவி இல்லாட்டாலும் பரவாயில்ல, மீண்டும் நமக்கு தமிழ்நாட்டுடைய பிஜேபியுடைய தலைவர் பதவி வரப்போகுது என்று சிரித்து கொண்டே வருகிறார். சிரிக்காம என்ன செய்வாரு? ஏன்னா ஜெயிக்கவா நிக்கிறாரு Tamilisai. Tamilisai க்கு தெரியாதா சென்னை வந்து திமுக கோட்டைன்னு தெரிஞ்சா நிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் Tamilisaiயாவது மூன்றாயிரத்துக்கு வருவார்னு நினை நினைக்கிறேன். Tamilisaiக்கு அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த சமூகத்தின் செல்வாக்கு அடிப்படையில ஒரு மூன்றாயிரத்துக்கு வரதாக வாய்ப்புகள் இருக்கிறது. Annamalaiக்கும் நோட்டாக்குள்ள போட்டியா இருக்கு. இப்ப இங்க நாம் தமிழர் கட்சி கூட Annamalai முந்திட்டதா சொல்றாங்களே, டெபாசிட் கிடைக்காது என்றெல்லாம் சொல்கிறார்கள். அப்போ ஒரு மாநில தலைவர் இல்லையா? அப்போ ஒரு சில அண்ணாமலை நோடு இல்லாங்க போறாங்க. அண்ணாமலை நீ நோடு இல்ல, உனக்கு ஓட்டு இல்ல அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் மக்கள் முடிவெடுத்ததை வந்து தெளிவா தெரிஞ்சுட்டு இந்த ரிப்போர்ட் அங்க போயிட்டுங்க. இந்த ரிப்போர்ட் மோடி அமித்ஷா மோ எல்லாம் போனதுனால தான் அடிக்கடி road show road show road show. ஏன் ரோட் ஷோ போறாங்க தெரியுமா? அதுல ஒரு சூட்சமம் இருக்குது. இப்போ நீங்க பிஜேபி உடைய மீட்டிங்ல பிரியாணி போட்டுலாம் காசு கொடுத்து மக்களை கூட்டி வந்து அமர்த்தினாலும் நேற்று ஜேபி நட்டா என்ன நடந்துச்சு? அமாரா ஹே தேஸ் ஹே மோடிஜின்னா எல்லாம் எஞ்சி வெளியே போயிட்டான். இது போன்ற அசிங்கம் பிரதமர் மோடிக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்கு தான் பெரிய பெரிய மீட்டிங்கை வைக்கிறது இல்லை, ரோட் ஷோவா வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா ரோட் ஷோல வந்து பெரிய ஆட்கள் கூட்டம் தேவையில்லை. அந்த சென்னையில கூட பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் நிற்காங்க? ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்களா? ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்களா? ஆனா இந்தியா கூட்டணிக்கு எத்தனை லட்சம் பேர் கூடுறாங்க? லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்களா இல்லையா? முதல்வர் அவர் பேசக்கூடிய, தளபதி ஸ்டாலின் பேசக்கூடிய எல்லா வந்து பிரச்சார கூட்டங்களும் வந்து பெரிய மாநாடுமா இருக்கா இல்லையா? அப்ப அந்த அளவுக்கு கூட்டம் இங்க வரலையே. சீமானுக்கு வரக்கூடிய கூட்டம் வரலையேங்க மோடிக்கு.
இறுதியா என்ன சார் சொல்ல வரீங்க இந்த ரோட் ஷோ பொறுத்தவரை, Modi road show பொறுத்தவரை?
ரோட் ஷோ பொறுத்த வரைக்கும் சட்ட விரோத ரோட் ஷோ, தேர்தல் ஆணையத்துடைய விதிமுறைகளை வந்து முற்றிலும் மீறிய ரோட் ஷோ, குறிப்பா குழந்தைகளை கொண்டு வந்து நிறுத்தி இப்படி தேர்தல் களத்துல களமாடுவது என்பது இந்திய மரபுக்கே உகந்தது கிடையாது. சட்டப்படியே குற்றம் ஒண்ணு, எந்த அரசியல் கட்சியும் செய்ய துணியாத ஒரு குற்றம் இது. எனவே இந்த குற்றத்திற்கு குற்ற நடவடிக்கை கண்டிப்பா என்ன செய்யணும், எடுக்க வேண்டும். இந்த நீதிமன்றங்களும் காவல்துறையும் சூமூட்டாவும் அந்த வழக்கை பதிவு செய்யுங்க. இல்லை என்று சொன்னால் எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் களத்தில் குதிக்க வேண்டி இருக்கும். குறிப்பா இந்தியா கூட்டணியுடைய வழக்கறிஞர்கள் மோ திரு பிரதமர் மோடி மீது நிச்சயமாக இது குறித்து குழந்தைகளை இந்த மாதிரி ரோட் ஷோல பயன்படுத்துவதை குறித்து வழக்கு பதிவு செய்யப்படும், பதிவு செய்ய வேண்டும். திரு அண்ணாமலை தான் ஆர்கனைஸ் பண்ணுகிற அவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும், பதிவு செய்ய வேண்டும். இது வந்து நிச்சயமாக தடுக்கப்பட வேண்டும். இது என்னங்க குழந்தைகளை கொண்டு வந்து நிறுத்துறது? அந்த குழந்தைகளுடைய பெற்றோர் எப்படி அனுமதிக்கிறாங்க?
அப்ப பெற்றோர் உடந்தையா அதுல? அப்ப பெற்றோரையும் விசாரணைக்குள்ள கொண்டு வரணும். எப்படி நீங்க குழந்தைகளை அனுப்புறீங்க? நீங்க எந்த கட்சிக்கு நீங்க வாக்களித்து போறீங்க? குழந்தைகள்ல பிஞ்சு மனசுல வந்து நஞ்ச வைக்கிற மாதிரி மோடி நல்லதா செய்ய போறாரு, நல்ல விஷயமா பேச போறாங்க. அங்க பிஜேபி ரோட் ஷோல என்ன நடக்கும்? பிஜேபி ரோட் ஷோ என்னங்க பேசுவாங்க? கடைசியில தேசபக்தின்னு சொல்லுவாங்க. தேசபக்தி சர்ச்சையோட பள்ளிவாசலோட சொல்ல போறாங்க. அதான் சொல்ல போறாங்க. அதான் செய்து காட்டியிருக்கிறார்கள். எனவே இது வந்து குற்றம். இந்த குற்றத்திற்கு பரிகாரம் வேண்டும். நிச்சயமாக நீதிமன்றம் தலையிட வேண்டும். பிரதமர் மோடி மீதும் அண்ணாமலை மீதும் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இது தேர்தலுடைய விதிமுறையில கொண்டு வரணும். அடுத்த ரோட் ஷோக்கு வந்து அனுமதி கொடுக்க கூடாது. இவருக்கு ரோட் ஷோ பண்ணது போதும். நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மோடி ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்கள், ஏன் இந்திய மக்களுடைய ஒட்டுமொத்த குரலா இருக்கும்போது இதை வெந்த புள்ள வேல் பாய்ச்சுற மாதிரி குழந்தைகளை கொண்டு வந்து நிறுத்தி நீ ரோட் ஷோ பண்றான்னா இது முழுக்க முழுக்க அப்பட்டமான தேர்தல் விதிமுறை. இந்த விதிமுறையை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது.
ஓகே, இது ஒரு தேர்தல் களம். மோடியோட ரோட் ஷோ குறிப்பாக கோவையும் சர்ச்சைக்குள்ளானது, இப்ப சென்னையும் சர்ச்சைக்குள்ளாயிருக்கிறது. அப்படியே மக்களும் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி சார்.
நன்றி.